அவனுக்கு பேசாம வருவாங்க. அந்த அந்த உண்மை சொல்லி போட்டோம்னா அவன் பேசிக்கொண்டு கொண்டு அதை பேர்கள் அந்த இது
தமிழர் சொத்து
உடனே அகற்று.
சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரையை சட்டவிரோத விகாரைக்கு
අපේ ඉඩම අපිට දීවා. உடனே அகற்று, உடன் அகற்று. காவல்துறை காவலா,
சட்டவிரோத விகாரைக்கு
நீதி விரோதி பன்சல, நீதி விரோதி பன்சலට, විරෝධී පන්සලට, நீதி විරෝධී පන්සලට.
පොලිසිය පොලිසිය.
ඕක අලවලා තියෙනවා. தனி எங்களுக்கு தனியா கொடுப்பில்ல தானே. தயவு செய்து குழந்தைகள் பயப்படுத்துற வேலையை பதிகிற வேலையில செய்றீங்கன்னா இந்த களத்தை நீங்க சட்டத்துக்குரிய மாதிரி செய்யுங்க. சட்டவிரோத விகாரை அங்க இருக்கு, சரிதானே? கொண்டே ஹாமதுருட்ட கொடுங்க, சவேந்திர சில்வாட்ட கொடுங்க. தயவு செய்து இதுல குழப்பாதீங்க. நாங்க ஒழுங்கா தான் இருக்கிறோம். நீங்க போலீஸ் என்ற வகையில சட்டத்தை கையில் எடுத்து கொண்டு வந்து எங்களுக்கு சட்டம் படிப்பிக்காதீங்க, ஒட்டி கிடக்குதுல, சரிதான்? மக்கள் இதுக்கு டாக்ஸ் கொடுக்குற நாங்களும் இதுக்கு ஓ හරියන්නේ ඕක ගිහින් දෙන්න. දෙන්න තියෙන අයට දෙන්න. සවේන්ද්‍ර සිල්වාට දෙන්න. නයනජිත්ට දෙන්න. නයනජිත්ට දෙන්න. පොලිසියට, මිනිමරු පොලිසියට, මිනිමරු පොලිසිය, මිනිමරු පොලිසිය, මිනිමරු පොලිසිය.
இந்த போராட்டம் சட்டத்திட்டங்களுக்கு கட்டுப்பட்டு நீதிமன்ற கட்டளைக்கு மதிப்பளித்து ஒரு ஜனநாயக வழியிலே தான் இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கின்றது. ஆனால் இங்கே பொதுமக்கள் கூடுவதை தடுப்பதற்காக போலீசார் அடிக்கடி இங்கே வந்து இந்த நீதிமன்ற கட்டளைகளை கொண்டு வந்து காட்டி அச்சுறுத்துகின்ற வகையான செயல்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றார்கள். பொதுமக்கள் அதை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியமில்லை. ஏனென்று சொன்னால் நாங்கள் வீதியோரமாக இருந்து நீதிமன்றம் எங்களுக்கு வழங்கியிருக்கின்ற வழிகாட்டல்களின்படி தான் இந்த போராட்டம் நடைபெறுகின்றது.
தையிட்டியில வந்து இந்த சட்டவிரோத கட்டுமானத்துக்கு எதிராக நாங்கள் பாரிய ஒரு போராட்டத்தை தொடர்ச்சியான முறையில் எடுத்து வந்ததின் பால் இந்த முறை இதை மிக பெரும் ஒரு எழுச்சியோட நாங்கள் முழு மூச்சாக செயற்படுத்தி வருகிறோம். கடந்த முறை அந்த அபிவிருத்தி கூட்ட ஒருங்கிணை மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் நடந்த பல சிக்கல்களுக்கு அமைவாக நாங்கள் எமது போராட்டத்தை தீவிரப்படுத்தி இருக்கிறோம்.
வரட்டும் வரட்டும் வரட்டும்.
பல தரப்புகளுக்கும் எங்களோட உறுதியான நிலைப்பாட்டை தெரிவிக்கிற ஒரு கடமையில நாங்க இருக்கிறோம். அப்ப அந்த வகையில இன்றைக்கும் நாளைக்கும் எங்களுக்கு ஒட்டுமொத்த மக்களும் வந்து எங்களோட போராட்டத்துக்கு கட்டாயம் ஆதரவு வழங்க வேண்டும். மற்றும் அந்த இப்ப முந்தைய எதிர்ப்பு தெரிவித்த தரப்புகள் கூட இப்ப தங்கள் தவறுகளை உணர்ந்து எங்களுடன் சேர் சேர்ற ஒரு தருணமா தான் நான் இதை பார்க்கிறேன். அனைவருமே ஒரு மனமாற்றத்துக்கு உட்பட்ட எங்களது நியாயப்பாட்டை உணர்ந்து எங்களுடன் அணிதிரள தயாராகி வருகின்றனர். தற்போது எதிர்ப்பு எதிர்ப்பு கருத்து கூறி வருபவர்களும் வருகின்ற காலங்களில் எம்முடன் இணையவும் சந்தர்ப்பம் இருக்கிறது. பல காலங்களுக்கு பிறகாவது அவர்கள் அந்த எமது எமது நியாயப்பாட்டை புரிந்து நம்முடன் இணைந்து கொள்வார்கள். இதுவரையும் தவறு விட்டவர்கள் எந்த நடந்தவை நடந்தவையாகவே இருக்கட்டும், இனியும் அந்த தவறுகளை விடாது இன்று தையிட்டிலே நடக்கும் இந்த இன ஆக்கிரமிப்புக்கு எதிராக அனைவரும் ஒன்று திரண்டு வருவோமேயானால் நாங்கள் மிகவும் சொற்ப காலத்திலே இந்த பிரச்சனையை முடித்துவிட்டு நாம் எமது வளமான மண்ணிலே வளமான வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள முடியும்.
என்னடா இங்கே ஃபோனுக்கு வருது, அவன்கிட்ட கை பார்க்குறது இல்லையோ? எத்தனை நேரம் வந்துட்டு நீ பார்த்து கொண்டு நிற்கணும்.
நாளைக்கு இன்னொரு இடத்திலே வரும் ஆக்கிரமிப்புக்கு எதிராக மக்கள் போராடுவதற்கு இது ஒரு உந்து சக்தியாகவும் அமையும். தையிட்டிலே என்று வென்று விட்டார்கள், நாளை எமது நிலங்களை ஆக்கிரமிப்பு ஆக்கிரமிக்க வருபவர்களுக்கு எதிராக நாம் போராட துணிய வேண்டும் என்ற மனோநிலையை ஒவ்வொரு மக்களிடத்தையும் நாங்கள் உண்டு பண்ண வேண்டும்.
எங்கட உயிர்களும் இருக்குது, எங்கட உயிர்களும் இருக்குது. எங்களை.